வணக்கம், இது தமிழ்க்குரலின் வரவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடி அரசை பொறுத்தவரை இப்போது 2024 தேர்தலுக்கு எல்லா விதமான வேலைகளையும் செய்து விட்டார்கள். ஆனாலும் கூட நம்முடைய ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதோ என்கிற ரீதியில் இன்றைக்கு அவர்கள் ஒரு இடத்தை நோக்கி வந்திருக்கிறார்கள். கடந்த 2 மாதங்களாக, 2 மாதங்கள் டிசம்பரில் 5 மாநில தேர்தல் முடிவு வந்ததிலிருந்து தொடர்ந்து December to Jan, Jan to Feb, இந்த 2.5 மாதங்களாக மோடி அரசு பல வேலைகளை செய்த போதும் இந்தியா கூட்டணி என்கிற ஒரு கட்சியே கிடையாது, அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒழிஞ்சிட்டாங்க, அழிஞ்சிட்டாங்க என்று அடுத்தடுத்து பல வேலைகளை செய்த போதும் ஒரே ஒரு ட்விஸ்ட்டை டேர்ன் பண்ணி குறிப்பாக Rahul காந்தி இந்தியா கூட்டணியினுடைய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதும் சீட் ஷேரிங் அப்படிங்கிறதையும் துரிதப்படுத்தி இருக்கிறார். மோடி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்த பின்னடைவாக நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல இன்னொரு செய்தி, மோடி அரசு எந்த அளவுக்கு பயந்திருக்கிறார்கள் என்பதற்கு புல்வாமா தாக்குதல் நமக்கு நினைவிருக்கும். அது தொடர்பான பல உண்மைகளை வெளியிட்ட சத்யபால் மாலிக் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஜகவினுடைய RSSனுடைய சார்பு கவர்னர், முன்னாள் கவர்னர் வீட்டுக்கு ரைடு விடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு விஷயங்கள் கைமீறி போயிருக்கிறது. என்ன நடக்கிறது களத்தில், அதனுடைய அரசியல் என்ன என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி ஒரு கட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்க விரும்பினார் என்பதை தாண்டி ஊடகங்கள் அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் கூட ஊதி ஊதி பெரிதாக்கக்கூடிய வேலையை நேஷனல் மீடியா அல்லது கோடி மீடியா செய்தது. அவங்க என்ன சொன்னாங்க, இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு, அது செத்து போச்சு அப்படிங்கிற வேலைகளை அவர்கள் தொடர்ந்து பேசினார்கள். அதனுடைய நீட்சியாக நம்ம அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக எப்படி எப்படியெல்லாம் அந்த ஆட்களை நகர்த்தினாங்கிறத பார்ப்போம். ராஷ்ட்ரிய லோக்தள் லீடர் ஜெயந்த் சௌத்ரியை நகர்த்தினாங்க. முதல்ல நிதிஷ்குமார்லேருந்து வருவோம். நிதிஷ்குமாரை அப்படியே கூட்டணியை உடைத்து கொண்டு வெளியில் வர வைத்து என்னைக்கு ரிசைன் பண்ணுறாரோ அன்னைக்கே திரும்ப பாஜக ஆதரவோடு முதலமைச்சராக மாறுகிறார். இந்தியா கூட்டணி is dead அப்படின்னாங்க. அடுத்ததாக ராஷ்ட்ரிய லோக்தள், உத்தரப்பிரதேசத்தில் ராஷ்ட்ரிய லோக்தள் தலைவர் அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மறைந்த முன்னாள் பிரதமர் சரண் சிங்குக்கு அவார்டு கொடுக்குறாங்க, பாரத ரத்னா. அவருடைய அடுத்த தலைமுறை இன்றைய கட்சியில் இருக்கக்கூடிய ஜெயந்த் சௌத்ரி அப்படியே கட்சி மாறி இந்த உத்தரப்பிரதேசத்தில் 4% இருக்கிற ஒரு கட்சியை நீங்கள் பலமான ஆளாக இருந்தால் 400 சீட்டு ஜெயிக்கிறவங்களா இருந்தால் 4% ஓட்டை ஏன் விடுறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அவரை வரவழைப்பதற்காக ஒரு அவார்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அவார்டாக வாரி அரைச்சு அவரை கூப்பிட்டு இருந்தாங்க. அது அந்த பக்கம். இன்னொரு பக்கம் மகாராஷ்டிரா, ஏன்னா மகாகத்பந்தன் பாஜகவிடமிருந்து ஆட்சியே பிடித்த கட்சி அவர்களிருந்து அது மக்கள் மேண்டேட் இல்லைனாலும் செஞ்சு காட்டினாங்க. இப்போ அந்த கட்சியிலெல்லாம் உடைச்சாச்சுனாலும் அதில் வந்து சிவசேனாவை ரெண்டாக உடைச்சாச்சு, அதே போல் தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் ரெண்டாக உடைச்சாச்சு, காங்கிரஸ் மிச்சம் இருந்தது அங்கேயும் போய் முன்னாள் முதலமைச்சர் அசோக் சவானை அப்படியே அங்கேருந்து தூக்கி இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இதில் ஃபன் என்ன அப்படின்னா, அசோக் சவான் பாஜகவில் சேர்ந்த ரெண்டாவது நாள் ராஜ்யசபா உறுப்பினராக அறிவிக்கப்படுகிறார்.
அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாஜகவால். ஸோ இவ்வளவு உறுதியான ஆள்னு பார்த்தா இங்கே அவங்க தமிழ்நாடு வரைக்கும் வந்து அது அந்த இதை போட்டு சல்லடையாக சலிச்சு விஜயதாரணி அவர்களை காங்கிரஸ் வந்து பாஜக கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ பிஜேபி பலமாக இருக்கிறது அப்படின்னா இதெல்லாம் ஒன்று ஒன்றா காட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாருங்க பாருங்க, நிதிஷ்குமார் போயிட்டார், இந்தியா கூட்டணி முடிஞ்சுது. ஜெயந்த் சௌத்ரி போயிட்டாரு, இந்தியா கூட்டணி முடிஞ்சுது. அசோக் சவான் போயிட்டாரு, காங்கிரஸ் காலி, மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணி காலி. விஜயதாரணி போயிட்டாங்க. எனவே தமிழ்நாட்டில் பிஜேபியை தான் பெருவெற்றி வரப்போகுது. குறிப்பாக கன்னியாகுமரி தொகுதியிலலாம் அப்படியே வாரி குவிச்சிருவாங்க. கன்னியாகுமரியில் ஆரம்பித்து பக்கத்தில் கேரளா வரைக்கும் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குங்கிற ரேஞ்சுக்கு விஜயதாரணி அவர்களை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இவ்வளோ வேலைகள் போகிறது. இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் தவறுது போகிறது, ஹேமந்த் சோரனை நேரடியாக போய் அரெஸ்ட் பண்ணுறது, அது முதல்ல பண்ணதெல்லாம் கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களை கவர்வது. ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை கவர முடியாதவர்களை மிரட்டுவது, அடிபணி வைப்பது. ஹேமந்த் சோரனை நேரடியாக போய் கைது பண்ணாங்க. கவர்னர் இதுக்கு ரெசிக்னேஷன் கொடுக்க போகிறவரை விரட்டிக்கிட்டே போனது பார்த்தோம், இடி பார்த்தோம், அவர் உள்ளே போனார். அதுக்கப்புறம் நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை ஜெயித்தார். கெஜ்ரிவாலுக்கு திரும்ப திரும்ப சம்மன் வருது. கெஜ்ரிவால் போட்டு உடைத்தார், என்னை மிரட்டுகிறார்கள், நீங்கள் என்ன ஆனாலும் சரி நான் இந்தியா கூட்டணியில் தான் இருப்பேன் அப்படிங்கிறத கெஜ்ரிவால் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருந்தார். இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேறு, உடச்சிக்கிட்டு போன எனக்கு எல்லா விதமான அழுத்தத்தையும் கொடுக்கறது, பாஜக மிரட்டுகிறது, எம்எல்ஏக்களுக்கு 25 கோடி தலைக்கு விலை பேசுகிறாங்கன்னா அத்தனை விஷயங்களையும் போட்டு உடைத்தார் கெஜ்ரிவால். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நிதிஷ்குமார் ஆட்சியை விட்டு வெளியில் வந்து இந்த பக்கம் போகிறாரு. அடுத்த நாளே லாலு பிரசாத் யாதவுக்கு இடி சம்மன் போகிறது. அதற்கு அடுத்த நாள் அவங்களுடைய மனைவி முன்னாள் பீகார் முதலமைச்சர் ராப்ரி தேவி, அதுக்கடுத்து தேஜஸ்வி யாதவ், இப்படி வரிசையாக அடுத்தடுத்து அவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சம்மன் போது விசாரணைக்கு போகிறார்கள், ஆஜராகிறார்கள். 9 மணி நேர விசாரணை, 8 மணி நேர விசாரணை அப்படின்ட்டு எல்லாம் நடக்குது. இப்போ இவ்வளவும் பாஜக செய்த பிறகு தேஜஸ்வி யாதவ் என்கிற ஒருவர் ஒட்டுமொத்தமாக இந்த பெர்ஸ்பெக்டிவை அப்படியே மாற்றி திருப்பி இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கு காரணம் தேஜஸ்வி யாதவ், அதாவது லாலுவினுடைய கட்சி இருக்குது இல்லையா, ஜனதாதள் யுனைடெட் தான் போச்சு, ராஷ்ட்ரிய ஜனதாதள். ராஷ்ட்ரிய ஜனதாதள் காங்கிரஸை, குறிப்பாக Rahul காந்தி பீகாருக்கு வரும் பொழுது அவருடைய கெஸ்டர் அண்ட் ஸ்டேச்சர் இருக்கு இல்லையா, அது எந்த அளவுக்கு அவங்க கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. நம்ம பார்க்குறோம் என்னென்ன விஷயங்கள் அப்படின்னும் போது, பீகாருக்குள்ள என்ன பாஜக என்ன திட்டம் போட்டது என்றால், பீகாருக்குள் Rahul காந்தி யாத்திரைக்கு வரும்போது அங்கே இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி இருக்கக்கூடாது, Rahul வருவதற்கு ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே அதை காலி பண்ணிடணும் என்பது தான் மிக முக்கிய வெளிப்படையாக நம்முடைய மோடி அரசும் அமித்ஷாவும் நினைத்தது. அதை செய்து காட்டினார்கள். ஆனால் Rahul உள்ளே நுழையும் பொழுது அந்த இடத்தில் போய் அவரை ரிசீவ் பண்ணுற இடத்துல தேஜஸ்வி யாதவ் நேரடியாக களத்துக்கு போனார் அப்படிங்கிறத பார்க்குறோம். நேரடியாக களத்துக்கு போனார் அப்படிங்கிறத தாண்டி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு, அதாவது பார்த்திங்க அப்படின்னா இவர் களத்துக்கு போனார், போய் அவரை ரிசீவ் பண்ணார், ஜீப்பை அவர் ஓட்டிக்கிட்டு வந்தார். Rahul க்கு ப்ராப்பரான மரியாதை கொடுத்து அங்கே மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி ஆர்கனைஸ் பண்ணி அனுப்பிட்டு அவர் ஒரு யாத்திரையை லான்ச் பண்ணுறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். பாரத் ஜோடோ யாத்திரா முடிஞ்ச பிறகு அதே போல் இந்த பக்கம் பார்க்கும்போது அவருடைய யாத்திரைக்கு பெயர் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா அவர் அங்கே ஒரு யாத்திரை இது பண்ணி இது முழுக்க எங்கன்னா பீகார் மாநிலம் முழுக்க, இப்போ நம்ம அண்ணாமலை இங்கே ஒரு யாத்திரை போகிறார் இல்லையா, அந்த மாதிரி இல்லை, இது அதை விட ப்ராப்பராக டிசைன் பண்ணப்பட்ட ஒரு யாத்திரை. அதை எடுத்துக்கிட்டு அவர் முழுக்க முழுக்க பீகார் முழுக்க பயணப்படுகிறார். இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் அப்படின்னு கன்ஜஸ்டடாக அவர் பிளான் பண்ணி அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக நிதிஷ்குமாரை அவர்களால் இன்றைக்கு விமர்சிப்பதற்கு ஸ்பேஸ் இருக்கிறது. நிதிஷ்குமார் இருக்கும்போது அவர் எவ்வளவு விஷயங்களில் ரொம்ப சோர்வாகனா வேலையே செய்யாமல், வேலையனா பல திட்டங்களை இவங்க அவரை வந்து புஷ் பண்ணி புஷ் பண்ணி கொண்டு வர வேண்டியிருந்தது. குறிப்பாக சமீபத்தில் அங்கே வழங்கப்பட்ட 4 லட்சம் அரசு வேலைகள், அதே போல் 65% ரிசர்வேஷன் இன் ஜாப்ஸ் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, இப்போ பீகார் கேஸ் சென்சஸ்க்கு பிறகு அந்த வேலையை செஞ்சாங்க. இது முழுக்க முழுக்க எப்படி ஒரு கனவு திட்டமாக இருந்து நாங்கள் புஷ் பண்ணோம் அப்படின்னுட்டு அவர் குறிப்பிடுகிறார். இன்னும் சொல்ல போனால் தேஜஸ்வி வந்து பார்த்திங்கன்னா ஜன் விஸ்வாஸ் யாத்ரா, மக்களை போய் சந்திச்சு நகர்த்தக்கூடிய யாத்திரை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு புல்லிங் க்ரௌட் புல்லிங்காக இருக்கிறது. தேஜஸ்வி அங்கே அப்படி ஒரு வேலையை செய்திருக்கிறார். ஸோ தேஜஸ்வி இதை செய்ததை பார்த்த பிறகு தான் அதனோட இம்பேக்ட் அப்படிங்கிறது அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கும் சரி, ஸ்டில் இந்தியா கூட்டணிக்கான அந்த அந்த ரெசிலியன்ஸ் என்பது இருக்கிறது. Rahul காந்தி அப்படிங்கிற அந்த யாத்திரை இது சார்ந்த விஷயங்களும் கூட ஒர்க் ஆகுது. கிரவுண்டுக்குள்ளே அப்படி மொத்தமாலாம் பாஜகவை மோடி ஏற்றுக்கல அப்படிங்கிறது பரவுகிறது. பரவுவதனுடைய நீட்சியாக நாம் பார்க்க வேண்டியது தான் Akhilesh யாதவ் நேரடியாக வந்து Rahul காந்தியோடு பாரத் ஜோடோவில் உத்தரப்பிரதேசத்தில் கலந்து கொண்டது. அதற்கு ஒரு நாள் முன்பாக 80 சீட்டு இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் 17 சீட் அப்படிங்கிறத காங்கிரஸுக்கு எடுத்து கொடுத்தது. பல நேரங்களில் நீங்கள் மாநில கட்சியாக அவர்கள் இருக்கும் பொழுது காங்கிரஸுடைய ஓட் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி, அவங்க எம்எல்ஏவாக ஜெயிச்சது கூட ரொம்ப இதாச்சு, பிரியங்கா காந்தியினுடைய அங்கே பிரச்சாரத்துக்கு பிறகும் தோற்று போனார்கள், இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் ஆன்டி பிஜேபியை காட்டும் பொழுது நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு காம்பேக்டாக இருக்கிறோம்னு அந்த ஓட்டர்ஸை நீங்கள் கன்வின்ஸ் பண்ணணும் இல்லையா, அந்த ஒரு கெஸ்டருக்கு இது பயணப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. தேஜஸ்வியிடம் இருந்து தான் அது வந்து உத்தரப்பிரதேசத்தில் அங்கே வந்து சமாஜ்வாதி பார்ட்டிக்கு அந்த கான்ஃபிடென்ஸை கொடுத்துருக்கிறது. அந்த 17 சீட் அப்படின்னு அறிவிச்சது அப்படிங்கிறது பலரும் பார்க்குறாங்க. இதை தாண்டி அது சமாஜ்வாதி அங்கே உத்தரப்பிரதேசத்துலேருந்து அடுத்த கட்டமாக அப்படியே நகர்ந்து போய் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் கன்வின்ஸ் செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான். அடுத்தடுத்து இந்த கெஸ்டர்ஸை பார்க்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்தியா முழுக்க பரவணுங்கிற ஆசை இருந்தாலும் இந்தந்த மாநிலங்கள்லையும் கூட கால் பதிக்க முடியுமா அப்படின்னு ஒரு லாங்கர் ரன்னில் வச்சுருக்கிறாரு. பட் அங்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு ஃப்ரண்ட் உருவாகிறது என்றால் உடன் போகணும் அப்படின்னுட்டு டெல்லியில் என்ன ஆனாலும் சரி ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்று சேராது அப்படிங்கிற லெவலுக்கு அமித்ஷா அவர்களே பேசியிருக்கின்ற சூழலில், அதை தாண்டி டெல்லியில் சீட் ஷேரிங்கை காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் சுமூகமாக செய்து முடித்து அறிவிக்கவும் செய்து விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதை தாண்டி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் சார்ந்த விஷயங்கள் டெல்லியை தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் அவர்கள் தங்களுடைய கூட்டணியை 5 மாநிலங்கள் வரை விரிவு செய்திருக்கிறார்கள், எக்ஸப்ட் பஞ்சாப். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டிகரோ, அதே போல் கோவாவோ, அதை தாண்டி இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா ஹரியானாவோ, குஜராத்தோ, இப்படி பல மாநிலங்களுக்கு அவர்கள் விரிவு செய்வதற்கான ஸ்பேஸ் என்பது கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் அஸ்ஸாமில் சில இடங்களை வந்து திரு மமதா கேட்குறதாகவும், மம்தா வந்து இப்போ இன்னமும் கூட கூட்டணி சார்ந்த விஷயங்களை உடச்சிட்டு போகலை அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுகிறது. ஸோ இது முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணிக்கு ஒரு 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 மீண்டும் ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸையும் மறுபடியும் ரிவைவலையும் கொடுத்திருக்கிறது. மோடி நிதிஷ்குமாரை உடைக்கிறதுக்கு முன்பிலிருந்து அவர் காட்டி கொண்டு வந்த அந்த கெஸ்டர் என்பது அத்தனையும், அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி அந்த 5 மாநில தேர்தல் முடிவு வந்த நாளில் தொடங்கி அதற்கு பிறகு பிளான் பண்ணி பிளான் பண்ணி பிளான் பண்ணி போனதெல்லாம் இந்த ஒரு வார காலத்தில் உடைத்து இந்தியா கூட்டணி ஒரு ரிவைவலை கொடுத்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். கர்நாடகா, தெலுங்கானாவில் அஃப்கோர்ஸ் காங்கிரஸ் தான் மேஜர் பார்ட்னராக இருக்க போகிறது. கேரளா கிடையாது. தமிழ்நாடு டுவர்ட்ஸ் நிறைவு நோக்கி போயிட்டு இருக்கு கூட்டணி ஷேரிங்லன்னும் போது நம்ம பார்க்குறோம். இப்போ இது வந்து கட்சிக்கு வெளியே இருந்து பாஜகவுக்கு த்ரெட்டாக இருக்கிறவர்களை மோடி டீல் பண்ணியிருக்கிறார் நம்ம பார்க்குறோம். பாஜகவுக்கு உள்ளே இருந்துக்கிட்டு மோடியை குறித்து, மோடியினுடைய பித்தலாட்டங்கள் குறித்து, அவருடைய தேர்தலுக்காக எந்த எல்லைக்கும் போவார் என்பது குறித்து பேசிக்கொண்டே இருக்கிற ஒவ்வொருவரையும் வாய்ஸை காலி பண்ணுறதுக்கு, அவர்களை சைட்லைன் பண்ணுவதற்கு, சைலன்ஸ் பண்ணுவதற்கு மோடி அடுத்த கட்ட வேலையை தொடங்கியிருக்கிறார். எப்படி இவ்வளோ நேரம் அவங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் ரைடு விட்டதோ அல்லது ஆட்களை இழுத்ததோ அல்லது அதற்கு பிறகு கூட்டணியை உடைக்க பார்த்ததோ தனிநபர்களை மிரட்டுவதோ, இது எம்எல்ஏ விலைக்கு வாங்குவது, இதெல்லாம் பயத்தினுடைய வெளிப்பாடோ, சொந்த கட்சிக்குள்ளும் கூட அவருக்கு டிசன்ட் இருக்கக்கூடாது என்பது மோடியினுடைய வெளிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் அவர் இப்போ யாரை சைலன்ஸ் பண்ண பார்த்துருக்கிறார் அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரினுடைய முன்னாள் ஆளுநர் திரு சத்யபால் மாலிக். சத்யபால் மாலிக் எடுத்துக்கிட்டால் அவர் 1970களிலிருந்தே அப்பத்திலிருந்தே பாஜகவோட அஃபிலியேட்டடாக அல்லது அன்றைக்கு இருந்த பாஜக, அன்றைக்கி பாஜக இல்லை ஜனசங்கம் இருந்தது, அது ஜனதா பார்ட்டி இருந்தது, அதுக்கு முன்னாடி ஜனசங்கம், அப்படி அவங்க வந்தாங்க இல்லையா? அந்த காலகட்டத்திலிருந்தே காங்கிரஸ் எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறதுலேருந்து வந்த ஒரு தலைவர் தான் சத்யபால் மாலிக். இந்த சத்யபால் மாலிக் ஆர்எஸ்எஸோடு நேரடியாக தொடர்பு உள்ளவர். அதன் காரணமாகத்தான் மோடி ஆட்சியில் அவர் ஒரு பாலிட்டிஷியன். அதை தாண்டி 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் எந்த விதமான மிஸ்டர் கிளீன் என்கிற இமேஜ் இருக்கு இல்லையா, அதை கவனமாக பாதுகாத்து வந்தவர் சத்யபால் மாலிக். நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவர் பேரில் எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிட முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது சத்யபால் மாலிக்கினுடைய விஷயங்களை நம்ம என்ன மாதிரி கவனிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியில் அவருடைய ட்ராவல் என்னங்கிறத நம்ம ஒரு சின்ன ஜிஸ்டாக பார்த்துட்டு வரலாம். 1974 அந்த ஆண்டு பக்பத் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏவாக தன்னுடைய விஷயத்தை தொடங்குகிறார் சத்யபால் மாலிக். ஸோ அவர் அதற்கு பிறகு அங்கிருந்து வந்து யூனியன் மினிஸ்டராக வந்து மேலே போய் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்து 50 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு இந்த அரசு அப்படிங்கிறது புல்வாமாவில் இராணுவ வீரர்கள் செத்ததற்கு மோடி அரசினுடைய கையாலாகாத்தனம் தான் காரணம். இராணுவ வீரர்களை பாதுகாப்பை உறுதி செய்யாமல் இந்த அரசு போனதன் காரணமாகத்தான் அவர்கள் உயிரிழந்தார்கள் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை அவர் உடைத்து பேசினார். குறிப்பாக த ஒயர் இணையதளத்திற்கு கரண் தாப்பர் அவர்களுக்கு அளித்திருந்த பேட்டி அப்படிங்கிறது இந்தியா முழுக்க மிகப்பெரிய பரபரப்பை உண்டாக்கியது. நம்மளுடைய ஸ்கிரீன்ஷாட்ஸை பார்க்கலாம். Modi has no problem with corruption, is ignorant on Kashmir, silenced me on Pulwama Laparwahi அப்படிங்கிறது தான் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மோடிக்கு ஊழலை குறித்து பிரச்சனை இல்லை, ஏனென்றால் ஜம்மு காஷ்மீரில் நான் ஆளுநராக இருக்கும்போது அப்போ ஆர்டிகல் 370 நீக்கிட்டாங்க. அங்கே ஜம்மு காஷ்மீரில் கவர்மெண்ட்டே கிடையாது. எதாக இருந்தாலும் கவர்னரோட நேரடி கட்டுப்பாட்டில் அவருடைய அலுவலகத்தினுடைய உத்தரவுகளின்படி செயல்பட்டது. கவர்னர் யார் சொல்கிறத கேட்கணும்? நேரடியாக உள்துறை அமைச்சர், ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் சொல்றதை கேட்கணும். அவர் என்ன சொல்கிறாரு, ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த ஒரு முக்கிய பிரமுகர் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து சில இன்சூரன்ஸ் ஸ்கீம் மக்களுக்கு கொண்டு போகிற ஸ்கீமில் ஒரு கம்பெனிக்கு ஆதரவாக என்கிட்ட வந்து பேரம் பேசினார். நீங்கள் இவங்களுக்கு தான் இதை கொடுக்கணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் பாஜக பின்புலம் கொண்ட ஒருவர் இடைத்தரகராக செயல்பட்டார் ஒரு தலைவர் அப்படிங்கிற மிக பரபரப்பான குற்றச்சாட்டை வைத்தார். இது குறித்து நான் மேலே அமித்ஷாக்கோ மோடிக்கோ இல்லை மற்றவங்களுக்கு கன்சர்னுக்கு ஃபார்வர்ட் பண்ணும்போது அவங்க அதை கண்டுக்கலை. இவங்களுக்கு இதை குறித்தெல்லாம் பிரச்சனை இல்லை, காஷ்மீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடும் அவர்கள் இல்லை. அங்கே டெமோக்ரஸி ரெஸ்டோர் ஆவது என்பது பாஜகவுக்கு உவப்பாக இல்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வைத்திருந்தார். அதே போல் புல்வாமாவில் மோடி அரசு தான் முழுக்க முழுக்க தவறு செய்தது. அவங்க இராணுவ வீரர்கள் போவதற்கு ஹெலிகாப்டர் அவர்கள் கொடுத்திருந்தால் அத்தனை பேருடைய உயிர் போயிருக்காது. இவர்கள் வேண்டுமென்றே அல்லது நிர்வாக ரீதியிலான காரணங்களை சொல்லி பல விஷயங்களை மறைச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் எப்படி அத்தனை கிலோ வெடிமருந்து உள்ளே வந்தது, யார் கொலை செய்தது, அவர்கள் குற்றவாளிகளை பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கான உரிய தண்டனை என்பதை செய்யலையே அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். இதோடு நின்றுதானா? இல்லை. அதற்கு அடுத்து ஒவ்வொரு விஷயத்திலும் மோடி அரசு எப்படியெல்லாம் தோற்கிறது என்பதை அதிரடியாக ஊடகங்களில் பேசத் தொடங்கினார் சத்யபால் மாலிக். அதனோட இம்பாக்டை பார்க்குறோம். இந்த ஒயரில் மற்றும் ஒரு article, no clashes well coordinated, more such violence likely ahead of 2024 polls. இப்போ சமீபத்தில் ஹரியானாவில் மிகப்பெரிய அளவிற்கு இஸ்லாமியர்களுடைய வீடு என்பது தாக்கப்பட்டது. மிகப்பெரிய திட்டமிடப்பட்ட வெல் ஆர்கெஸ்ட்ரேட்டட் வன்முறை, மதப்பதற்றம், மத வன்முறை அப்படிங்கிறது தூண்டிவிடப்பட்டு ரொம்ப ஒரு பெரிய கோர தாண்டவம் அப்படிங்கிறத இந்துத்துவவாதிகள், இந்துத்துவ அமைப்புகள் செய்தார்கள். அது முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்டு ஸ்ட்ரக்சர்டாக ஆர்கனைஸ்டாக நடக்குது. எலெக்ஷனுக்காக எந்த எல்லை வரைக்கும் பாஜக போகும், எலெக்ஷன் நெருங்க நெருங்க இது அதிகமாகும் அப்படின்னு அவர் கொடுத்திருந்த ஒரு பேட்டி, அவருடைய கருத்து அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 2024 ஒரு புதிய நபர் தான் பிரைம் மினிஸ்டராக வருவார், நரேந்திர மோடி கிடையாது அப்படின்னு பகிரங்கமாக ஒரு பேட்டி, மோடி வந்து ஏன் தோற்க வேண்டும், அவர் தோற்கடிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுகிறார். சத்யபால் மாலிக் இதை சொன்ன பிறகு மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கிறது பாஜகவுக்கு எதிராக ஒரு கருத்தோட்டமாக பரவத் தொடங்குகிறது. அவர் சொல்லி அஃப்கோர்ஸ் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த உயிரிழந்த இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்கல்ல, இந்த ஜவான்கள் 40க்கும் மேற்பட்ட இந்தியாவினுடைய நமக்காக தங்களுடைய உயிரை கொடுத்தவர்கள், அவர்களுடைய குடும்பங்கள் எங்களுக்கு வெளிப்படையான விசாரணை வேண்டும். இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்காம இருக்கு. அவர்களை ஏன், எதனால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள், யாரால் கொல்லப்பட்டார்கள், இந்த நாட்டுக்காக அவருடைய உயிரை கொடுக்கறதுக்கு தான் அவங்க ஒப்பு கொடுத்து போனாங்க. ஆனால் யார் கொன்னார்கள்னு கண்டுபிடிக்க முடியலன்னா அது அவர்களுக்கு செய்யக்கூடிய மரியாதையா என்கிற கேள்வியை உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தினர் எழுப்பக்கூடிய ஒரு இடம் வருகிறது. இந்த இடம் தான் மோடி கவர்மெண்ட்டுக்கு மற்றும் ஒரு நெருக்கடியாக மாறுகிறது. அதுதான் நம்ம பார்க்குறோம். After Malik's revelation, kins of jawans killed in Pulwama terror attack demand probe அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மாலிக் இதை சொன்ன பிறகு படுகொலை செய்யப்பட்ட ஜவான்களுடைய குடும்பத்தினர் முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும், நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணை என்பது ஒரு தலை பட்சமாக, ஒரு சார்பு பட்சமாக இருக்கிறது அப்படின்னுட்டு ரொம்ப கடுமையான விஷயங்களை வைக்கிறார்கள். சத்யபால் மாலிக்கு இதன் பிறகு ஒரு நெருக்கடி வர ஆரம்பிக்கிறது. அவருக்கு மக்களிடம் இருந்து ஆதரவு வருகிறது. என்னென்ன செக்ஷன்ஸ்னு பார்க்கும்போது farmers, leaders, cops express solidarity with Satyapal Malik over Pulwama remarks. அவர் சொன்னது உண்மைதான். அதாவது அரசு நினைத்திருந்தால் இதுக்குள்ள கண்டுபிடிச்சிருக்கலாமா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை அவருக்கு ஆதரவாக சமூக தளங்களிலும் கூட ஒரு ஆதரவு பெறுகிறது. நல்லா கவனிக்கணும். புல்வாமா சத்யபால் மாலிக் மற்றும் ஒரு விஷயம் கூட சொன்னார். நம்ம அது திரும்ப அது பொருந்துங்கிறதுனால சொல்கிறேன். விவசாயிகள் போராட்டம் 2020-21 அந்த காலகட்டத்தில் பீக்கில் போச்சு. டெல்லியில் கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலே மழை, வெயில், பனின்னு எதையும் பார்க்காம அவர்கள் எல்லா பருவ சூழலுக்குமாக அங்கே உட்கார்ந்து மிகப்பெரிய அறப்போராட்டத்தை விவசாயிகள் முன்னெடுத்தார்கள். அந்த சமயத்தில் நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் என்கிற முறையில் இது அவர்களுடைய அந்த மூன்று கோரிக்கையும் நியாயமானது, வேளாண் சட்டங்களை வாங்கி திரும்ப வாங்குங்க என்கிற விஷயத்தை முன்னிறுத்தி பிரதமரை சந்திக்க அன்றைக்கு ஆளுநராக இருந்த இவர் சத்யபால் மாலிக் போயிருக்கிறார். அது அவர் பதிவு பண்ணுறார் பின்னாடி. நான் போயிட்டு சொல்கிறேன், அந்த மாதிரி இவ்வளோ பேர் இறந்துருக்குறாங்க அப்படின்னா எனக்காகவா இறந்தாங்க, இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க என்று விவசாயிகளை குறைந்தபட்ச மரியாதை கூட இல்லாமல் அவங்க செத்தா சாகட்டுங்கிற ரேஞ்சுக்கு இங்கே நமக்கு இருந்தாங்க இல்லையா, போர் என்றால் சாகத்தானே செய்வார்கள் அப்படின்னுட்டு முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா ஈழம் குறித்த இதில் அவங்களுடைய முதல் நிலைப்பாடு அப்படின்றது பின்னாடி அவங்களே மாறினாங்க. அது தனி டிபேட்டு. அப்போ அப்படி ஒரு வசனம் சொன்னாங்க இல்லையா, போராட்டம்னு வந்து சாப்பிடாம உட்காந்துருந்தா சாக தான் செய்வாங்கங்கிற ரேஞ்சுக்கு மோடி பேசினார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் வெளிப்படையாக வைத்தார். மோடி தரப்புலேருந்து அதுக்கு பெருசாக மறுக்கவும் இல்லை. இவர் பேரில் இவர் ஊழல் பண்ணிட்டார், அவர் பிரச்சனை பண்ணிட்டார்லாம் கிளப்பி விட்டாங்க. ஸோ இவ்வளவும் பேசி வந்து முடித்த பிறகும் கூட அப்படிப்பட்ட நிலையில தான் மோடி தன்னை சர்வாதிகாரி நினைத்து கொண்டிருக்கிறான்னு கடுமையாக விமர்சனம் பண்ணாரா? இப்படி ஒருத்தரை பேசினா மோடி விட்டுருவாராங்கிற கேள்வி தான் நமக்கு நேரடியாக எழுந்திருக்கும். அதன் அடிப்படையில் அவர் தொடர்பான இடங்களில் ரைடு நடந்து கொண்டிருக்கிறது. காஷ்மீரில் அவர் அந்த கவர்னராக இருந்த காலகட்டத்தில் முறைகேடுகள் நடந்தது தொடர்பாக முன்னாள் ஆளுநருக்கு வீட்டில் பாஜக ரைடு விட்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு தான் இவர்கள் இருக்கிறார்கள். மோடி தொடர்பான விஷயங்களை யாரும் பேசிவிடக்கூடாது, அப்படி பேசுவது அப்படிங்கிறதே அச்சமாக இருக்கிறது அப்படின்னு அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்கள் அந்த தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடும் வெளியில் காட்டிக்கொள்வதைப் போல இல்லை என்பது பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக இன்றைக்கு உறுதியாகி இருக்கிறது. ஸோ இந்த அளவுக்கு இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும் பொழுது நடைபெறக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறதும் அதனுடைய நீட்சி முடிவுகள் அது சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு ஷிஃப்ட்டுக்கான ஸ்பேஸை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த ஷிஃப்ட்டை களத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் கேபிட்டலைஸ் பண்ணுறாங்களா என்பதை பொறுத்து தான் இதனுடைய அடுத்தடுத்த கட்டம் எப்படி இருக்கும்னு தெரியும். மோடி தன்னை ஒரு பலசாலியாக காட்டிக்கொள்ள ரொம்ப பிரயத்தனப்படுகிறார். ஆனால் அவர் இப்படி இல்லை அப்படிங்கிறது தான் அவருடைய வெளிப்படையான நடவடிக்கைகள் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிகள் எப்படி என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதும் இது எந்த அளவிற்கு நம்மளுடைய ஃபஸ்ட் பாஸ் போல் சிஸ்டத்தில் கை கொடுக்கிறது என்பதையும் வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.